Praise the Lord. நீங்கள் கெட்ட வார்த்தை பேசுகிற கிறிஸ்துவர்களா? அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு நான் உங்களுக்கு கற்றுத்தரேங்க. முதல்ல நீங்கள் ஏன் கெட்ட வார்த்தை பேசுகிறீங்க அப்படின்னா, உங்களை கோவப்படுத்தும் போது, ஏதாவது சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களை கலாய்க்கும் போது உங்களுக்கு டென்ஷன் ஆச்சுன்னா நீங்கள் அவங்கள திட்டுறதுக்காக கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுறீங்க. அப்போ கோவப்பட்டால் கெட்ட வார்த்தை நம்ம ஆட்டோமேட்டிக்காக பேசுகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? கோவத்தை கண்ட்ரோல் பண்ணோம். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்ட மட்டும் கெட்ட வார்த்தை பேசாமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது தான். அதை நீங்கள் பண்ணணும். ரெண்டாவது விஷயம், வாயை கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் உங்கள் வாயினால எங்கேயாவது லூஸ் டாக் விட்டு அவுட் ஆகிட்டு அதன் மூலியமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கெட்ட வார்த்தை பேசுகிறீங்க. அதான் ஏசப்பா என்ன சொல்கிறாரு, வாய்க்குள்ளே போகிறது தீட்டுப்படுத்தாது, வாய்க்கு வெளியே வரது எல்லாமே தீட்டுப்படுத்தும். அதனால வாயை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணுமாமா. அதான் தாவீதே சொல்கிறாரு, என் வாய்க்கு காவல் வைங்கன்ட்டு. அப்போது வாயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவே நம்ம ப்ரேயர் பண்ணுமாமா. பழமொழி கூட இருக்குது பார்த்தீங்களா, ஆற்றுல பட்டாலும் அளந்து போடணும் அப்படின்ட்டு. அதே போல் வார்த்தையை விட்டாலும் பார்த்து விடணுமாமா. உஷாராக உங்கள் வாயை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாலே கெட்ட வார்த்தை பேசுறதை கண்ட்ரோல் பண்ணிடலாங்க. வா மச்சான்னு சொல்லுவீங்க, கூட சேர்ந்து கெட்ட வார்த்தையும் பேசுவீங்க. அப்படி பேசுனீங்கன்னா உங்ககிட்ட இருக்க அபிஷேகம் போயிடும். நீங்கள் ஆண்டவரோட பிள்ளையும் கிடையாது, நீங்கள் பிசாசின் பிள்ளை. அதனால ஏசப்பா பிள்ளையா இருக்கணும்னா கெட்ட வார்த்தை பேசாமல் இருக்கிறதுக்கு கண்ட்ரோல் பண்ணுங்க. விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமீன் போட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பேசுனாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி பேசாதப்பான்னு சொல்லுங்கள். God bless you.